வெண்பனி மலரே உன்னிருவிழியா, வெண்பனி மலரே உன்னிருவிழியா.
Hi friends, welcome back to Chella Kuyil. இன்னைக்கு நம்ம வந்து ஏலகிரி வந்து இருக்கோம். மலை மலை ஏறிட்டு இருக்கோம் ஏலகிரி போக.
இது என்ன மேட்டுனா?
நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஏலகிரி வரோம். அதுவும் எங்கள் சித்தப்பா ஃபஸ்ட் டைம் கார் வந்து மலையில டிரைவ் பண்ணுறாங்க ஹில்ஸில்.
கூட போற ஏலகிரி
எங்கள் ஃபேமிலி கூட.
உங்க ஃபேமிலி கூட என்ன அவசரம் உனக்கு?
இங்க குரங்கு வேலை இருக்கா?
கொஞ்சம் எங்க சேனலுக்கு உங்களோட திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க.
ஸ்மிதேஷ்,
ஹாய் காய்ஸ், சீசாட் வீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ ஏலகிரி மலையை ஏறி கொண்டு இருக்கிறோம். வண்டி முக்குது. ஸோ நானும் முக்கிட்டு இருக்கேன்.
நானும் முக்கிட்டு நானும் முக்குறோம், வண்டியும் முக்குது.
நம்ம இப்போ வெற்றிகரமாக மலை ஏறி ஏலகிரி வந்தாச்சு. நாங்கள் வந்து ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ரெசார்ட்டோட நேம் வந்து எம் எமரல்ட் டவுன். இப்போ நாங்கள் ரூமை செக்இன் பண்ணிட்டு வந்து நிறைய பிளேஸ் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் நீங்களும் எங்கள் கூட வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஆழம் பாரு.
சாரா அங்க போகாதீங்க.
இப்போ டைம் வந்து டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் மதியானம் லஞ்ச். அது எப்படிமா சாப்பிட்றது?
ஆ சாக்லேட்டு ஒளிச்சு வச்சு சாப்பிடு.
சாக்லேட்டு ஷாராக்கு தெரியாம.
ஆ
அவனுக்கு ஃபீவர்ல.
ம்
சரி, ரெண்டு இருக்கு, நீ ஒன்று நான் ஒன்று.
எனக்கு வேண்டாம்.
அப்புறம் டூ பீஸ் மட்டும் தரேன் இதுல. எனக்கு இல்லை, எனக்கு வயிறு வலிக்குது தான் நினச்சேன்.
என்ன நூடுல்ஸா?
நல்லா தான் இருக்கும் போல இது.
பிரியாணி சாப்பிட்றியா? பிரியாணி
அதான் தான் முன்னாடி பிரியாணின்ட்டானே.
நான் ஃப்ரைட் சாப்பிட
உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும் சாப்பிட?
சாப்பிட என்ன வேணும்? அங்க பார்த்து சொல்லு.
என்ன வேணும்? சப்பாத்தி இல்லையே, வேற என்ன வேணும்?
சப்பாத்தி வேணுமே.
எப்ப பார்த்தாலும் பரோட்டா சப்பாத்தி பூ.
அதுக்கு பிடிச்சது சப்பாத்தி தான். பரோட்டாலாம் கேட்க மாட்டா, வெறும் சப்பாத்தி.
இல்லடி, அந்த மாவு ஐட்டமா கேக்குறான்ற.
எனக்கு அதுதான் பிடிக்கும்.
சப்பாத்தி தான் பிடிக்கும் அவனுக்கு.
அதே தான் அவனுக்கும்.
அப்படியே அப்பா.
வந்து கிட்ஸ் ஃபன் அட்வென்ச்சர் பார்க்குக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம உள்ளே போய் வந்து மணி பே பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி ஃபீஸ் கிடையாது. இங்கே அடல்ட்டுக்குன்னு தனியாக வந்து பார்க் இருக்குது, அட்வென்ச்சர் பார்க். ஸ்மித்தா
சரியா?
ஷாரா கயிறு பிடிச்சேரு. சாஷு ஏறுற.
அதெல்லாம் சூப்பரா பாத்து கீழே விழ போற. பாய். இப்ப சொல்றா, பாய் சொல்றா.
ஷாஷோ இப்பதான் பாய் சொல்ற வயசு அவனுக்கு.
தூட்டி டோ. டேய் பாய் சொல்லு. பாய். உட்கார் உட்கார் உட்கார். ராசு நீ பாய் சொல்லு. இங்க குழந்தை மாதிரி நீ போய் உட்காந்து கீழே இங்க பாருங்க.
காசு கட்டி
ஃபாஸ்டா சுத்து சாஷு, ரெண்டு கையும் ஃபாஸ்டா சுத்து.
கை காட்டு ஷாரா. ஹாய் ஷாரா, ஹாய்
சுத்த முடியலையாடி?
இந்தா இப்ப பேக் சுத்து, பின்னாடி பின்னாடி சுத்து. ஆ பின்னாடி வருது பே.
ஏ சுத்த முடியலையா? அது கூடயாடி தெம்பு இல்ல.
ஆ அப்படியே சுத்துறா ஸ்மிதா, அப்படிதான்.
அடி பாவி,
இப்ப முன்னாடி சுத்து, இப்ப முன்னாடி சுத்து. இந்தா இப்ப முன்னாடி முன்னாடி இடிச்சோன்னு முன்னாடி ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அப்படிதான் சுத்து.
குழந்தைங்களே ஓட்டிட்டு வருது. ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல போ, ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட் ஃப்ரண்ட். ஆ கரெக்ட்.
அப்படியேதான்
ஷாரா சுத்துடா. எதுக்குடா சும்மா
ரெண்டும் ஒரே மாதிரி சுத்துறா.
அவனுக்கு தெம்பு இல்லடி.
செவல தாவுடா.
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல ரெண்டு ரெண்டும் சாரா, ரெண்டு கையும்.
தாவுடா தாவு.
சாரா ஆடாதடா, ரெண்டு கையும் சுத்து.
ஏய் காலை ஸ்ட்ரைட் ஆகி சுத்துறா, காலை நேரம் நிட்டு.
நேரா நீட்டு, ரெண்டு கையும் சுத்துறா.
ரெண்டு கையும் ரெண்டு ரெண்டுமே ரெண்டுமே ஒரே மாதிரி ஜம்பிங் ஜம்பிங் ஜம்பிங்.
ஆ ஆ இப்பொழுது சாகச நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகிறது. அதில் பங்கேற்கவிருப்பவர் Miss Saswatha. All the best Saswatha.
பயமா இருக்கு இப்பதான்.
ரொம்ப விரும்பி பஞ்சிங் ஜம்பிங் போறாங்க. போற மாதிரி திரும்பி வருமான்னு தெரியல.
சாஷோட மைண்ட் வாய்ஸ். ஐயோ நான் தெரியாம கேட்டுட்டேன், என்னை இறக்கி விட்டுருங்க. ஐயோ அந்த இடத்துல பறக்க போறதே.
சாஷு, இந்த பேய்ங்கெல்லாம்
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா விட்டு விட்டு போயிட்டாங்க. அம்மா
ஃபோன் பண்ணுறா.
ஆ அந்த பையன் தானே கத்துறான், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா எங்களை காக்கி.
ஐயோ அப்பா, ஐயோ, கொலை பண்ண போறாங்க. ஏன்னா எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? ஏன்னா என்ன பண்ண போறேன்? அம்மா பொறுப்பு தந்து நான் என்ன பண்ண போறேன்? அம்மா வாங்கம்மா, எங்கம்மா கேட்டீங்க? ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா. அம்மா வந்துருங்கம்மா. ஐயோ
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
எப்படி இருந்தது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்?
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
அம்மா இவ்வாறு அழகா இருக்கு. உக்காரு கேப்.
போய் பாத்தியா மாஸ்க் கேக்குது.
அம்மா நெஞ்சு வலிக்குதுடி. சாஷு
நீ கம்முன்னு இருப்பான்.
மாமா மாமா அங்கே கேப் வந்துட்டாங்க.
எவ்வளோ கலையா?
போடு, தலையில போடு.
முந்நூறுவா முந்நூறுவா.
அதான் பெருசுடா, சின்னதா இருக்கு. ஆ பெருசு. எவ்வளோ கேளு கேப்பு
எனக்கு எது பிரச்சனை இது?
போடு தலையில. அதான் சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி இருக்கு, நல்லா இல்லை.
இது எனக்கு கரெக்டாக தான் இருக்கு.
வாங்கி கொடுக்குறியாடா அவளுக்கு? அந்த கேப்பை கேக்குது, போடு.
எவ்வளோக்கா? இதை வாங்கி வாடி,
தானதோம் தனனதானதோம்.
இதை வாங்கி வாடி.
பெருசு அது, இவ சைஸ். இந்த மங்கி பொம்மை என்ன வேலை? இந்த மங்கி பொம்மை என்ன வேலை?
டைட்டானிக் ஜாக் மாதிரியே இருக்கு.
ரோஸு. சாஷிங்க பாரு.
ரோஸு Rose rose.
ஜாக்கும் ரோஸை கலந்த மாதிரியே இருக்கா? அக்கா விட்டு நீங்க வந்து என்ஜாய் பண்ணுவீங்க.
குழுவவே இல்லை.
நாய நடபாதையில் உட்காராத, கொஞ்சம் நவுந்து உட்கார்றா. ஐயோ,
நான் ஒண்ணும் உங்கள மாதிரி பஞ்சத்துக்கு பிச்சை எடுக்க வரல, சும்மா டைம் பாசிங்.
டைம் பாஸ் ஆகுது, அவுட் பாஸ் ஆகுது, சவுண்ட விடு. ஏய், சொன்னதை கேட்டா கோடி, இல்லாட்டி போடி.
ஐயா, இத சொல்லியே என்ன கொல்றானே.
என்ன முழங்கல?
அதெல்லாம்.